ஆனால் அவுட் சைடில் இருக்கிறத பார்த்துட்டு இதே மாதிரி தான் உள்ளே இருக்கும் அப்படின்னு நீங்கள் தப்பாக நினைக்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே பார்க்க பார்க்க நீங்கள் இன்னைக்கு லைவ்ல ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்க போகிறீங்க.
Welcome to Kuttyma channel friends. இந்த மாதிரி தான் என்ட்ரன்ஸ் இருக்கும். இந்த பாருங்க, வெளியிலேருந்து பார்க்குறப்ப நீங்கள் இதெல்லாம் அது பார்த்துருக்க தெரிஞ்சிருக்காது இந்த மாதிரி இருக்கும்னு. எப்படி ஒரு மாலுக்குள்ளே கொண்டு வந்து வண்டி நிப்பாட்டியிருக்காங்க பாருங்க. இது வந்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக வச்சுருக்காங்க, சேல் தான். இங்கே பாருங்க, இதெல்லாம் அந்த நம்ம ஊர் வெள்ளி மாதிரி ஒரிஜினல் வெள்ளி கிடையாது. ஆனாலுமே இங்கே உள்ள ப்ரைஸுக்கு இது கொஞ்சம் ஹை ரேட் தான். லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க, பட் யாருமே இன்னும் லைக் பண்ணலை. என்னோட வாய்ஸ் கிளியராக இருக்கான்னு தெரியல. இங்கே பாருங்க, நான் லாஸ்ட் டைம் இங்கே நிறைய வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து இந்த மாதிரி லைவாக காட்டினது இல்லை. இங்கே இருக்கிற மக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லாருமே வெள்ளை வெள்ளையர்னு தான் இருப்பாங்க. கலருக்கு ஒரு குறையும் இல்லை. ஆனாலுமே வந்து இவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கே வந்து கொஞ்சம் சஃபர் ஆக தான் செய்வாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. உட்கார்றதுக்கு எல்லாத்துக்குமே நான் பிளேஸ் எல்லாம் தனித்தனியாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இங்கே உள்ளேயே ஐஸ்கிரீம் எல்லாம் விற்கும். இந்த பாருங்க, கரெக்டாக நான் நினச்ச மாதிரியே வந்துருச்சு. இந்த பாருங்க, கேக்கு, ஐஸ்கிரீமு, பப்ஸு என்ன வேணுமோ எல்லா டைப்புலையும் இருக்கும். எனக்கு வந்து வெண்ணிலா ஐஸ்கிரீம் தான் பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைவ் பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் வந்து லைக் போடவே இல்லை. பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும் யூரோப்பில் கடை. உள்ளுக்குள்ள மால். இது வந்து இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய பிக்கஸ்ட் மாலு. இங்கே வந்து உள்ள எல்லாமே இங்கே பாருங்க, ஒரு பக்கம் வாட்சு, ஒரு பக்கம் இந்த மாதிரி பேண்ட் ஷர்ட்டு, அப்புறம் இந்த மாதிரி கோட்டு, இந்த பக்கம் சென்ட்டு, எல்லாமே ஒரே இடத்துலயே கிடைக்குது பாருங்க. ஆனால் வந்து ரொம்ப பெரிய மால், எல்லாமே ப்ரைஸ் எல்லாமே ரொம்ப ரேஞ்ச் ஹை ரேஞ்சாக தான் இருக்கும். இந்த பாருங்க, இங்க பாருங்க, இந்த கடையில மேலே பாருங்க எப்படி வந்து இந்த பட்டர்ஃப்ளை எல்லாம் எப்படி டெக்கரேட் பண்ணி எப்படி தொங்குற மாதிரி போட்டிருக்காங்கன்னு பாருங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குல்ல. நம்மளுக்கு ஏதாவது வந்து மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, ஏதாவது பிரச்சனைனா இந்த மாதிரி வெளியில கிளம்பி வந்துட்டோம்னு வைங்களேன், இதெல்லாம் பார்த்தே நம்மளுக்கு எல்லா கவலையும் மறக்கடிச்சிருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம சேனலை. ஏன்னா நான் வந்து உங்களுக்காக தான் வந்து லைவ் போட்டுட்டு இருக்கேன். நீங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க. பட் அதோட லைக் போட்டாதான் நம்மளுக்கும் வந்து கண்டினியூஸாக வீடியோஸ் போடுறதுக்கு. இங்கே பாருங்க, சுத்தம் பண்றதுக்குன்னே தனியாக வந்துட்டாங்க. இந்த மாதிரி அடிக்கடி கிளீனிங் ஒர்க் நடந்துட்டே இருக்கும். இங்கே வந்து உள்ளுக்குள்ளேயா இருந்தாலும் பாருங்க, எல்லாருமே கோட்டு போட்டுட்டு தான் வந்திருக்காங்க. ஸ்வெட்டர் எல்லாம் போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, இங்க வந்து நெயில் ஆர்ட் ஒர்க் நடக்குது. ஏன்னா வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால எல்லாருமே ஃபுல்லா இப்ப கவர் பண்ணி போட்டிருக்காங்க. இல்லைன்னா வந்துட்டு ஃபாரினோட அந்த ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் வந்து வெளியில வந்து டீ காஃபி எல்லாம் குடிக்க மாட்டேன். ஏன்னா இங்க வந்துட்டு நம்ம ஊர் மாதிரி எனக்கு மில்க் காஃபி தான் பிடிக்கும், மில்க் டீ தான் பிடிக்கும். மில்க் காஃபி தான் கிடைக்கும், கிடைக்காது வெளியில. நம்ம வீட்டில் வந்து மில்க் காஃபியை தான் குடிச்சு குடிச்சு நமக்கு பழக்கம். அதனால எனக்கு அதுதான் பிடிக்கும். இங்கே ஒரு சில இடத்துல கிடைக்கும் இந்த ஸ்டார்பக்ஸ் காஃபி அந்த மாதிரிலாம். ஆனால் நாங்கள் வந்து வெளியில வந்துட்டேனாலே அது குடிக்க மாட்டேன். வேற மாதிரி ஜூஸு அந்த மாதிரி தான் ஏதாவது குடிச்சுப்பேன். இங்க பாருங்க, ஒரே இடத்துல ட்ரெஸ்ஸு பார்த்தோம், சென்ட்டு பார்த்தோம், ஷூ எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்குது பாருங்க. எல்லாமே இங்க சேல் போட்டிருக்காங்க. அதனால வந்து அதுவும் பாருங்க, குழந்தைங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இங்க வந்து சனி ஞாயிறு 2 நாளுமே, சாட்டர்டே சண்டே 2 நாளுமே லீவாக தான் இருக்கும். இந்த பாருங்க, இவங்க நடக்கிறதுக்கு முடியலன்னு இவங்களுக்கு எந்த மாதிரி எப்படி சேர் மாதிரி வச்சு அதுல இருந்து தள்ளிட்டு வர்றாங்க பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இங்க பாருங்க, அந்த ஒவ்வொன்றுக்கும் ப்ரைஸ் எல்லாம் காட்டணும்னு தான் பார்க்குறேன் நான். இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு நம்ம, ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப நம்மளோட ரேஞ்ச் இல்லை, ரொம்ப பெரிய ஹை ரேஞ்சு, ஹை ரேஞ்சில் தான் இருக்குது. இங்கெல்லாம் நம்மளோட பர்ச்சேசிங்கே ஸ்டார்ட் ஆகாது. இந்த பாருங்க, நம்மளோட பர்ச்சேசிங் வந்த உடனே நான் சொல்கிறேன் எங்கே நம்ம பர்ச்சேசிங்க பாருங்க. இந்த புக்ஸு இதெல்லாமே இங்கேயே கிடைக்குது பாருங்க. இந்த இது பாருங்க, இது வந்து மசாஜ் சேரு. நம்ம உட்காந்து அந்த 10 மினிட்ஸு ஹாஃப் அன் ஹவர் அந்த மாதிரி உட்காரலாம். உட்காந்து இந்த காலுக்கும் தனியாக பூட்ஸுக்கு உடம்புக்கு எல்லாத்துக்குமே மசாஜ் பண்ணணும். இது நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு தடவை உட்காந்துருக்கேன். பட் நான் வந்து அவ்வளோவா விரும்பலை. அந்த புதுசில் அதெல்லாம் ரொம்ப புதுசாக இருந்துச்சு. அதனால் லைக் பண்ணி அதை இது பண்ணிட்டு இருந்தேன். இங்கே பாருங்க, இந்த சைடில் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு இருக்கேன் நானே, மறக்காமல் லைக் பண்ணுங்க. அப்போ தான் நான் வந்து கண்டினியூஸாக லைவ் கண்டினியூ பண்ண முடியும். லைக் பண்ணாமல் இருந்தால் நான் தனியாக பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. யாராவது இருக்கீங்களா லைவ்ல? கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாமே ஒரே இடத்துலயே கிடைக்கிற மாதிரி. இங்க பாருங்க, பசங்க விளையாடுறதுக்கு தனியா இங்க பாருங்க இது பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா இங்க வந்து உள்ள வந்து நம்ம சென்னை சில்க்ஸ் அங்கெல்லாம் இருக்கும் இந்த மாதிரி பார்த்துருக்கேன் நான். இது வந்து அவுட்டோர் கேம்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க. பசங்க வந்து தனியா அவங்களே வந்து உள்ள விட்டுட்டு அவங்களோட கோட்டெல்லாம் கழட்டி வச்சுட்டு போகணும். பாருங்க, இந்த பாருங்க, இந்த குட்டிஸ் ஏதோ கார் எடுத்துட்டு இது பண்றான். இங்க பாருங்க, ஒரு கேர்ள் இருக்கா, எப்படி என்ஜாய் பண்றாங்கன்னு பாருங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் பர்ச்சேசிங்ல பிஸியா இருந்தாலும் இவங்களையெல்லாம் இதுல விட்டுட்டு விளையாடட்டும் அப்படின்னு விட்டுட்டு போயிருக்காங்க. இங்க பாருங்க, குக்கிங் ஐட்டம்ஸு எல்லாமே, ஃப்ரிட்ஜு எல்லாமே இருக்கிற மாதிரி, அடுப்பு எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கு. ட்ரெயின் எல்லாம் விட்டுருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, இதை பாருங்க, இந்த மாதிரி நம்ம சென்னை சில்க்ஸ்ல இல்லை. இங்க பாருங்க, எங்க அப்பா வந்து இந்த ஊர்ல வந்து நம்ம ஊர் மாதிரி அம்மா தான் பாத்துக்கணும் அப்படின்லாம் கிடையாது. எல்லாருக்குமே அந்த பொறுப்பு இருக்கு. இங்க பாத்தீங்களா, சொன்ன மாதிரியே பாருங்க, அப்பாவும் பையனும் விளையாண்டுட்டு இருக்காங்க போல இருக்கு. அவ்வளோ எக்கி எக்கி விளையாண்டுட்டு இருக்கான் அவன். அந்த பையனுக்கு பத்த முடியல. இங்க பாருங்க, செமையா இருக்கு பாத்தீங்களா? இதை தான் சொன்னேன், இதெல்லாம் தான் நீங்க பாக்குறதுக்கே ரொம்ப அருமையா இருக்கும் பாருங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை. பாருங்க, பாருங்க, இது எல்லாமே கேம் தான். பாருங்க, அது வந்து சும்மா இந்த மாதிரி தானே இருந்துச்சு. இங்க பாருங்க, இங்க பாத்தீங்கன்னா ஒரு மால் தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதுக்குள்ளேயே விளையாடுறதுக்கு என்ன மாதிரி எல்லாம் இருக்கு பாருங்க. விளையாடுறதுக்கு இந்த இதுக்குள்ளே உட்கார வச்சுட்டு போயிடலாம். இங்க பாருங்க, இங்க பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்க்கறதுக்கே சூப்பரா இருக்கு. நான் சொன்னேன் இல்லைங்களா ஸ்டார்டிங்ல, நம்மளுக்கு ஏதாவது மனசு கஷ்டமா இருக்கு, ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்றோம், ஹோம் வீட்டை ரொம்ப மிஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணோம் அப்படின்னா இங்க வந்து இப்படி ஒரு ரவுண்ட் எதுவுமே வாங்க வேண்டாம். ஜஸ்ட் நம்ம வந்துட்டு அப்படியே இப்படியே ஒரு விசிட் பார்த்துட்டு போனோம்னாலே வந்து இதை பார்க்கறதுலே நம்மளுக்கு வந்து நம்மளோட ஸ்ட்ரெஸ் எல்லாம் இதாயிடும். ஒண்ணுமே கவலையெல்லாம் மறந்து போயிடுவோம் நம்ம. இந்த பாருங்க, இந்த 3D game உள்ளது இருக்கு. இங்க பாருங்க எப்படி இந்த ட்ரெயின்ல இங்க இருந்து சுத்தி காட்டுறதுக்கு போறாங்கன்னு பாருங்க.
நான் வந்து யூரோப்பில் பெலரூஸில் இருக்கேன். Welcome to Kuttyma channel. நல்லவன் புனிதமானவன், என்னப்பா பேரே பயங்கரமாக இருக்கு. கமெண்ட் படிங்க, இல்லைன்னா நான் போகிறேன். ஓகே ஓகே, கமெண்ட் படிச்சுட்டேன். நான் ஆக்சுவலாக அந்த ட்ரெயின் கிராஸ் ஆச்சு இல்லைங்களா, அதனால வந்துட்டு மியூட் போட்டிருந்தேன். இங்கே பாருங்கள், இங்கே வந்து எல்லாமே ப்ரெட்டில் தாங்க இருக்கும். எல்லா வெரைட்டியும் ப்ரெட்டில். சிக்கன் வேணுமா, மட்டன் வேணுமா, பீஃப் வேணுமா, என்ன வேணுமோ, ஸ்வீட் வேணுமோ, எல்லாமே ப்ரெட் ஐட்டம்ஸில் தான் இருக்கும். நல்லவன் புனிதமானவன், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். நான் யூரோப்பில் பெலரூஸில் இருக்கேன். இல்லை பாருங்கள், வந்துட்டோம். நம்மளுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய மாலில் வாங்குறதெல்லாம் செட் ஆகாதுப்பா. நம்மளுக்கு இந்த மாதிரி வணக்கம் போல அவுட் சைடில் இருக்கிறது வாங்கி தான் நம்மளோட பட்ஜெட்டுக்கு செட் ஆகும். பாருங்க, எல்லாமே இங்கேயும் வெளியிலையும் எல்லாமே கிடைக்கும். புனிதமானவன் என்னைய சொல்லிட்டு நீங்க எங்க போனீங்க? கமெண்ட்டை காணோம், ஆளையும் காணோம். இந்த பாருங்க, இந்த வெளியிலேயே ஷூ எல்லாமே கிடைக்குது. பேக் ஐட்டம் இந்த அதுலேயும் சேல் போட்டிருக்காங்க. என்னோட வாய்ஸ் கிளியராக கேட்குதா என்னன்னே தெரியல, நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன். இங்கே வந்து ரொம்ப பேர் இந்த மாதிரி இந்த ஆர்மி ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப விரும்புவாங்க. அதெல்லாம் பாருங்க, எப்படி அந்த ஆர்மி ட்ரெஸ் வந்து இந்த மாதிரி செட்டு செட்டாக போட்டிருக்காங்கன்னு பாருங்க. இந்த மாதிரி தான் ஆர்மி ட்ரெஸ்ஸஸ் வந்து ரொம்ப விரும்புவாங்க இங்கே இருக்கிறவங்களும். அதை லைக் பண்ணி எல்லாருமே போடுவாங்க. பெலரூஸ் வந்துட்டு இது ஒரு யூரோப் கண்ட்ரி தான். லாட்வியா, லித்தோனியா, போலாந்து இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துலேயே இருக்கு. இங்கேருந்து பஸ்லேயே போகலாம் லாட்வியா போலாந்துக்கெல்லாம்.
இங்க பாருங்க ஃப்ளவர், இது பாருங்க, இந்த செடி இதெல்லாம் வந்து எப்படி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இங்க பாருங்க, விலையெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. இங்க வந்து இங்க பாருங்க, பழங்கள் எல்லாமே இருக்கு. இந்த பாருங்க, சின்ன வெங்காயம் இருக்குங்க. நம்ம ஊர் சின்ன வெங்காயம் எல்லா இடத்துலையும் கிடைக்காது, ரொம்ப ரேர் தான் அது கிடைக்கிறது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, ரோஸ் செடி வச்சிருக்காங்க. இது உண்மையிலே வாங்கி வச்சோம்னா இது வந்து வீட்லேயுமே நல்லா வரும். அங்க இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஒரு டைம் வாங்கி வச்சிருக்கோம். இந்த பாருங்க, இந்த இப்போ இந்த ஃப்ளவர் தான் இங்க ரொம்ப இந்த சீசனுக்கு நான் ரோட்ல போறப்ப காட்டுறேன்னு பாருங்க. இந்த பூ தான் நிறைய இருக்கும். ஏதாச்சும் வாங்கவா? நான் வாங்குறதுக்கு வரலங்க, வீடியோ காட்டுறதுக்காக தான் இருக்கேன். வீடியோ மட்டும் காட்டிட்டே இருக்கேங்களா? இதுவும் சரிதான். இந்த பாருங்க, இந்த பாருங்க, லைக் போட்டீங்களா? Thank you. இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து ரியல் ஃப்ளவர்ஸு. பட் இந்த சைடு இருக்கு பாருங்க, இது வந்து பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ் தான். இதெல்லாம் வந்து பாருங்க பார்க்கறதுக்கே இந்த ஊர்ல வந்து நம்ம பொதுவாக நம்ம நினைப்போம், நம்ம இந்தியன்ஸ் மட்டும்தான் டார்க் கலர்ஸ் எல்லாம் விரும்புவோம் அப்படின்னு. இந்த ஊர்லயுமே டார்க் கலர்ஸ் எல்லாருமே விரும்புறாங்க. பொதுவாக நான் பார்த்த வரைக்குமே எல்லாருமே வந்து டார்க் கலர், அதுவும் மேக்ஸிமம் வந்து எல்லாருமே கருப்பு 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 தாங்க. எனக்கு ஊர்ல இருந்த வரைக்கும் பிளாக் கலரை வந்து எதுலையுமே இது பண்ணவே பயமா இருக்கும். ஏன்னா வீட்டில் எல்லாருமே அப்படிதான் சொல்லி இது பண்ணுவாங்க, கருப்பு கலர் போடக்கூடாது, கருப்பு கலர் போட்டால் அந்த பாருங்க இங்க வந்து இந்த கிறிஸ்டின்ஸ் இருக்கிறதுனால இந்த கேண்டில் இது இப்படி வச்சிருக்காங்க ஒவ்வொரு டைப்லையும். பாருங்க, இந்த பாருங்க இந்த ஃப்ளவர்ஸ். அதே மாதிரி இன்னொரு விஷயங்க, இங்க வந்து நம்ம என்னதான் யூடியூப்ல அதுல இதில் போட்டுட்டு இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் யார் யார் பார்க்குறீங்கன்னு தெரில. இதுல எனக்கு அந்த இது இருக்கிறதுனால கரெக்டாக தெரிய மாட்டேங்குது. ஆனால் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அப்பதான் நான் கண்டினியூஸாக லைவ் போட முடியும். நான் பாட்டுக்கு தனியாக பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
பார்த்தீங்களா? இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே வந்து அவுட் சைடில் உள்ளது மட்டும்தான் பார்த்துருக்கீங்க. இனிமேல் தான் நம்ம உள்ள என்ட்ரி ஆக போகிறோம். ஆனால் அதை நான் இப்போ காட்ட முடியாது. நான் இப்போ உள்ளே போயிட்டு பெரிய கடலே இருக்குது, அந்த கடலை உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் வந்து கொஞ்சம் பர்ச்சேசிங்கும் பண்ணணும். அதனால வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு எல்லாருக்கும் லைவ்லேயே அதை கண்டினியூவாக காட்டுறேன். ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. நான் கொஞ்சம் உள்ளே போயிட்டு பர்ச்சேசிங்கை வாங்கிட்டு அப்படியே அதை காட்டுறேன். இது இப்போ வரைக்கும் பார்த்ததே பெரிய ஷாப்பிங்காக தெரியும். ஆனால் இனிமேல் நீங்கள் பார்க்க போகிறது தான் இருக்கிறதுல ரொம்ப பெரிய உள்ளதான். அப்படியே ப்ரைஸ் எல்லாம் அவ்வளோ இதாக இருக்கும், சீப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போதானே சேனல் ஆரம்பிச்சீங்க. ஆமாம் ஆமாம், உண்மைதான். Thank you. புனிதமானவன் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. Thank you, thank you so much. பாருங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட லைவை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். Thank you for வாட்சிங்.